ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இப்போ இந்த டெலிகிராம் ஆப்புங்கிறது நிறைய பேர் வச்சுருக்காங்க. பட் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது, ஆடியோ எப்படி கேட்கணுங்கிறது இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியல. அது நிறைய கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் சரிங்களா? இந்த டெலகிராமில் போனீங்கன்னா அவங்கவுங்க சேர்ந்துருக்க அந்த குரூப் சாட் வரும். அதில் வந்து நான் வச்சுருக்கிறது அரங்கர் kudil Ravi, Arangar செய்திகள், அரங்கர் நியூஸ்னு இருக்கும். இப்போ இந்த அரங்கர் kudil Ravi இதில் போனீங்கன்னா நேரடியாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன போட்டிருக்கோமோ அது நேராக வந்துக்கிட்டு இருக்கோம். இதை பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த மேலே இருக்கிறத தட்டினீங்கன்னா கீழே வந்து மெம்பர்ஸ், மீடியா, சேவ்டு ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த மீடியாவில் போனீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா இதுவும் இதில் வரும். நேராக நமக்கு என்ன வேணுமோ அதிலேருந்து நம்ம நேராக ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து என்ன சேவ் பண்ணி வச்சுருக்கோம் தனியாக, அந்த இதெல்லாம் வரும். அடுத்தது வந்து நம்ம என்னென்ன ஃபைல் மித்ததுலேருந்து நம்ம கொண்டு வந்த அந்த ஃபைல்லாம் இருக்கும். அடுத்து வந்து லிங்க்கு வேறு இதிலேருந்து என்ன இங்கே கொடுத்துருக்கோம். இதில் மியூசிக்னு இருக்குது இல்லையா, இதுதான் ஃபுல்லாக ஆடியோ. இதில் ஆடியோவில் நம்ம இதில் என்னென்ன இருக்குங்கிறத இது தனியாக வந்துடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பாட்டு இப்போ திருமந்திரம், தெய்வமணி மாலை, அருட்பெருஞ்சோதி அகவல், சரிங்களா, சிவபுராணம் இருக்குது, வேல் விருத்தம், மயில் விருத்தம், கோளறு பதிகம், இடர்கலை பதிகம், அருட்பா, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி இருக்குது. இப்போ கந்தர் அலங்காரம் வேணும்னு வச்சிங்களேன், இந்த இது தட்டினீங்கன்னா பாட்டு ஆரம்பிக்கும்.
அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு.
இதை போட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம்.
அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடகருகில் சென்று கண்டு கொண்டே.
செல்லை ஆஃப் பண்ணிட்டீங்கனாலும் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்போ வேணும்னு வேணான்னு இருக்கிறீங்களோ
அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில்.
நிறுத்திக்கலாம். இது மாதிரி இல்லாத வரலும் நமக்கு வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும், அடுத்து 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 அடுத்துன்னு. அதில் தான் இதில் நிறைய இருக்குது. அதனால் வந்து இந்த ஆடியோவெல்லாம் எப்படி இதுங்கிறது இதில் வந்து கிளியர் சாட்னு வரும். இப்போ அரங்கர் kudil Raviன்னு போட்டிங்கன்னா இந்த 3 புள்ளியை தட்டினீங்கன்னா கிளியர் ஹிஸ்ட்ரின்னு கேட்குது. அதை மட்டும் தொடக்கூடாது. அது தொடாமல் வச்சுருங்க. அது எல்லாமே ஆன்லைனில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் டவுன்லோடு பண்ணி பார்த்தீங்கன்னா அது கேலரியில் உட்காரும். கேலரியில் போயிட்டு வேணான்னா அங்கே அழைச்சிக்கிங்க. இதில் வந்து எக்காரணத்தை ஒன்று டெலீட் கொடுத்துடாதீங்க.
இது நான் எது வரையிலும் போட்டிருக்கனோ அது வரையிலும் எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். சரிங்களா? இது மாதிரி நிறைய பயனுள்ள செய்திகள்லாம் இதில் இருக்குது. அதனால் அரங்கர் kudil Ravi, Arangar news 2 channel இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். நமக்கு ஐயா குருநாதருடைய படம், இது ஐயா உபதேசம், சரிங்களா? இதெல்லாம் நமக்கு தேவையானது. நம்ம எப்போ வேணாலும் இப்போ ஒரு ஃபோட்டோ போடணும் இதுன்னா உடனே இதிலேருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதில் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஃபோட்டோ வேணும்னா யாரையும் கேட்க வேண்டியதில்லை. இதில் போனீங்கன்னா ஐயாவுடைய ஃபோட்டோ அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டது வந்து அகத்தியரை பற்றி போட்டிருந்தோம், அதுதான் கடைசியாக இருக்கும். பார்த்தீங்களா? அந்த அகத்தியர் படம், இது அகத்தியருடைய இது, ஐயா எப்படி வழிபாடு செய்யணும், இந்த சோடி, அது மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ரொம்ப நன்றி முருகா. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.